வணக்கம். இப்போ வீட்டிலையே பெடிக்யூர் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே பாதங்கள் வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு காரணம் நம்ம வந்து முகத்துக்கும் உடம்புக்கும் கொடுக்குற போதிய பராமரிப்பை பாதத்துக்கும் கொடுக்காம இருக்கிறது அப்படிங்கிறது தான். இது வந்து பார்த்திங்கன்னா பெடிக்யூர், அதாவது பியூட்டி பார்லர்ஸில் பாதங்களை அழகாக வச்சுக்கிறதுக்கு பெடிக்யூர் தான் வந்து ஒரு சிறந்த வழின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நம்ம பியூட்டி பார்லர்ஸ் போகணுங்கிறதா இல்லை, வீட்டிலையே வந்துட்டு நம்ம எளிமையான முறையில் செய்யலாம். இதை வந்துட்டு வாரம் ஒரு தடவை நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னாவே நம்மளுக்கு பாத பிரச்சனைகள், குதிகால் வெடிப்பு இதெல்லாம் வர்றதை நம்மளால் தவிர்க்க முடியும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெயில் பாலிஷ் ரிமூவர், காட்டன், அப்புறம் ஒரு பக்கெட்டில் வெது வெதுப்பான நீர், எலுமிச்சை, உப்பு, கொஞ்சோண்டு ஷாம்பு, அப்புறம் நெயில் கட்டர், அப்புறம் அதை வந்து நம்ம காலை வந்து ரப் பண்ணுறதுக்காக கல், இல்லைன்னா ப்ரஷ்ஷு, இல்லைன்னா நார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாய்ஸ்சரைசர் க்ரீம், இல்லாட்டினா எண்ணெய் வந்துட்டு பெஸ்ட்டு. இதுக்கு நீங்கள் தேங்காய், ஆலிவ் ஆயில், நைட் டைம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா விளக்கெண்ணெய், இந்த மூணில் ஏதாவது ஒரு ஆயில் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கால் விரல் நகங்களில் இருக்கிற நெயில் பாலிஷை ரிமூவருக்கு வச்சுட்டு நீக்கிடணும். அந்த ரிமூவரில் வந்து ஆல்கஹால் அப்புறம் அசிட்டோன் இல்லாததான் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து எடுத்துக்கிறது நல்லது. ரெண்டாவது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் அந்த வெது வெதுப்பான தண்ணீரை நிரப்பி அதில் கல்லுப்பு, ஷாம்பு, அப்புறம் பாதி எலுமிச்சை சாறு சேர்ந்து கலந்து அந்த நீரில் கால்களை 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அந்த ப்ரஷ்ஷு இல்லைன்னா பீக்கங்காய் நார் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுட்டு பாதங்களை வந்துட்டு மென்மையாக தேய்ச்சி விடணும். இதனால என்னென்னா பாதங்களில் இருக்கிற இறந்த செல்கள் விரைவில் வெளியேறிடும். அதுக்கப்புறமா நெயில் கட்டர் வச்சு கால் விரல் நகங்களை வெட்டி நீக்கிட்டு நகங்களோட முனைகளை தேய்ச்சி விடணும். இதனால என்னென்னா கால் விரல் நகங்கள் வந்துட்டு சீராக காணப்படும். அதுக்கப்புறமா கால்களை நல்லா நல்ல தண்ணியில் ஒரு தடவை நல்லா கழுகிட்டு காட்டன் துணியால் தொடச்சிட்டு கால் காஞ்சதுக்கு அப்புறமா மாய்ஸ்சரைசர் இல்லைன்னா எண்ணெய் தடவுனா இது வந்துட்டு முடிஞ்சிச்சு. பாதங்கள் வந்துட்டு பொலிவோடும் சுத்தமாகவும் வறட்சி இல்லாமையும் இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சு மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு கால்களுக்கு அந்த காட்டன் சாக்ஸ் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் பாதங்களில் இருக்கிற குடிகால் வெடிப்பு வந்து சீக்கிரமே மறைஞ்சிரும். இதை வந்துட்டு வாரத்தில் ஒரு முறை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Thank you.